திருச்சி அருகே மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தீயணைப்பு நிலையம் தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் கடந்த 2011ஆம் ஆண்டு தாலுகா அந்தஸ்து பெற்றது. இந்த நிலையில் திருவெறும்பூருக்கு என தனியாக தீயணைப்பு நிலையம் இல்லாததால் பொதுமக்கள் பெரும் சிரமம் அடைந்து வந்தனர். இதனால் திருவெறும்பூர் பகுதியில் தீயணைப்பு நிலையம் அமைக்க வேண்டும் என திருவெறும்பூர் பகுதியில் மக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்தனர். அதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தில் 1.81 கோடி மதிப்பீட்டில் திருவெறும்பூரில் புதிய தீயணைப்பு நிலையம் அமைக்கப்படும் என தமிழக முதல்வர் அறிவித்தார். அதன் அடிப்படையில் இன்று திருவெறும்பூர் பழைய ஒன்றிய வளாகத்திற்குள் புதிய தீயணைப்பு நிலையம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் தலைமை வகித்தார். இந்த விழாவில் மத்திய மண்டல தீயணைப்பு துறை துணை இயக்குநர் குமார், மாவட்ட அலுவலர் ஜெகதீசன், உதவி மாவட்ட அலுவலர் லியோ ஜோசப் ஆரோக்கியராஜ், சத்யவர்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு புதிய தீயணைப்பு நிலையத்தை தொடங்கி வைத்து பேசுகையில், தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு 33 மாதங்கள் ஆகின்றன. தமிழக முதல்வர் 33 மாதம் தமிழக முன்னேற்ற மாதம் என்று கூறுவார் என்றார். இந்த விழாவில் திருச்சி RDO Parthiban, அரசு துறை அலுவலர்கள், கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
மிக ஒரு மகிழ்ச்சியான நாளாக இந்த நாளை நான் பார்க்கின்றேன். குறிப்பாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு ஏறத்தாழ 33 மாதங்கள் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசும்பொழுது 33 முன்னேற்ற மாதங்கள் என்று கூட அதை குறிப்பிட்டார்கள். ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு விதத்தில் பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு செயல்படுத்தி வருகின்றார். ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காவல்துறை, அந்த காவல்துறையில் ஒரு பகுதியாக இருக்கின்ற தீயணைப்பு படை வீரர்களை கொண்டிருக்கின்ற இந்த துறை சட்டமன்றத்திலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு திட்டங்கள் சார்ந்து பல்வேறு துறை சார்ந்து பேசுகின்ற வாதம் நடைபெறுகின்ற மானிய கோரிக்கை மூலமாக ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு விதத்தில் நம்முடைய திருவெறும்பூர் தொகுதிக்கென்று பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னாலும், முதல் முதலாக இந்த தீயணைப்பு நிலையத்தை கொண்டு வரும்பொழுதுதான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய வாயாலே திருவெறும்பூர் என்று அந்த பெயர் சொல்லப்பட்டதற்கு காரணம் இந்த தீயணைப்பு இந்த நிலையம் வரும் என்கின்ற பொழுதுதான். அவ்வளவு பெருமையாக இருந்த சட்டமன்றத்தில் திருவெறும்பூர் தொகுதியில் நான் தீயணைப்பு நிலையம் அமைக்கப்படும் என்று அவர் வாயால் சொன்னதே நான் மிகப்பெரிய ஒரு பெருமையாக, இந்த தொகுதிக்கான ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக நான் பார்க்கின்றேன். ஆக அந்த விதத்தில் தான் பல்வேறு நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு மூலையில் இருந்தால் மையப்பகுதியிலிருந்து செல்வதுதான் அது சரியாக இருக்கும். குறிப்பாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டர்ல நம்ம தொகுதிகள் முழுவதும் அந்த ரேடியஸ் நம்ம கவர் பண்ண முடியும். ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு டெம்பரரியாக இந்த ஷெட் இருக்குன்னு சொன்னால் நம்முடைய வேறு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கார். இன்றைக்கு நம்முடைய திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு துறைகள் சார்ந்து நம்முடைய திருச்சி மாவட்டத்தில் அதை கொண்டு வர வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும் என்று துடிப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறார். ஆக அந்த விதத்தில் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன நினைக்கின்றாரோ, மாவட்டத்தினுடைய அமைச்சர்கள் என்ன நினைக்கிறாரோ அதை உடனடியாக செய்து தரக்கூடிய அந்த இடத்திலும் அதை வேகமாக அதை நிறைவேற்றுகின்ற.
அந்த பணியை இன்றைக்கு மிக சிறப்பான ஒரு முறையில் அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த விதத்தில் இந்த இடத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற நம்முடைய தீயணைப்பு படை வீரர்கள், கலெக்டர் சார் சொன்ன மாதிரி தான், நான் புதிதாக 2016 சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது இங்கே இந்த அரியமங்கலத்தில் இருக்கின்ற அந்த குப்பை கிடங்கு அது புகையிறதை எங்கேயோ தூரத்திலிருந்து பார்த்தாலே அடுத்த நிமிஷம் நமக்கு ஃபோன் எங்கே போகணும்னா நம்முடைய தீயணைப்பு வீரர்கள் தான். ஆனால் நாங்கள் ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி அடுத்த நிமிஷம் அதுக்கு முன்கூட்டியே அங்கே போய் நிற்கக்கூடிய வீரர்கள் தான் இவர்கள் ஒவ்வொருவருமே. இது போன்று தங்களுடைய குடும்பத்தை மறந்து தீயணைப்பு வீரர்கள் ஒரு தீ வருது, அதை உடனே அணைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்காக போராடுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வீரர்களாக அவர்களை மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும் தொகுதி மக்களின் சார்பாக என்னுடைய நன்றிகளை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.